புளிக்காய்ச்சல் செய்ய போகிறேன். அதுக்கு இது வந்து நான் எப்போவுமே செஞ்சு வச்சுப்பேன். ஏன்னா எப்பாவது சாதம் மிஞ்சிருச்சுன்னா அது வந்து கிளறி வச்சிட்டோம்னாக்கா புளி சாதமாக சாப்பிட்லாம் இல்லையா காலையில். அதனால் இது பெருங்காயத்தூள், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, மிளகா. மிளகா வந்து காரம் எவ்வளோ, உங்கள் மிளகாவோட காரம் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, கெட்டியாக கரைச்ச புளி வச்சுருக்கேன். சாதம் மிக்ஸு இது வந்து எப்பயும் இது பண்ணி ரெடி பண்ணி இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். போன தடவை வந்து காரம் கொஞ்சம் கம்மியான இதுதான் நான் கலந்து வச்சுட்டேன். இது இந்த தடவை செஞ்சது புளி சாதம் மிக்ஸ் பவுடர் நானே தயார் பண்ணது இது வீட்டில். இது எப்படி செய்கிறதுன்னு நான் இன்னொரு தடவை நான் செஞ்சு காமிக்கிறேன். செய்யும்போது வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நான் இப்போ இது காரம் இது வந்து கம்மியாக இருக்குது, இதில் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். கலரே உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். அதனால் இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த இது வந்து கட்டாயமாக நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இந்த தடவை காடியா நல்லெண்ணெய் வாங்கினேன். எப்போவும் செக்கு நல்லெண்ணெய் வாங்குவேன். இந்த தடவை காடியா வாங்கியிருக்கேன். ஒரு ரெண்டு இது போட்டுப்போம். எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போடுறேன். கட்டி பெருங்காயம் இந்த சைஸ் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு போடுறேன். உளுந்து 2 ஸ்பூன். இது கடலைப்பருப்பு, மிளகா, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது கொஞ்சமாக கடலை வந்து நான் வறுத்து வச்சுருக்கிறேன். தோலெல்லாம் எடுத்துட்டு இதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ போட போகிறது கருவேப்பிலை, உப்பு போடுறேன், புளி ஊற்றுறேன். இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சிருக்கணும். புளி சாதம் பவுடர் இதுக்குன்னு நான் ரெடி பண்ணது. புளி சாதம் மிக்ஸையும் நான் போட போகிறேன். இதோட இதையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இதுவும் அதே புளி சாதம் மிக்ஸ் தான், ஆனால் இது கொஞ்சம் காரமாக செஞ்சேன் ரெண்டாவது தடவை செஞ்சப்போ, அதனால இதையும் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூளை கடைசியாக சேர்த்தா போதும். கட்டி பெருங்காயமும் போட்டிருக்கோம், அதை தவிர இதையும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
வாசனை நல்லாயிருக்கும் இந்த தூள் பெருங்காயம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே மேலே வந்து நிற்கும். எண்ணெய் தனியாக மேலே அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு மேலே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தோடனே இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா ஆறினோன்னு நல்லா ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் தான் செய்யணும். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா சாதம் என்றைக்காச்சும் மிஞ்சிறப்பையோ இல்லை அவசரமாக எதுவும் சாம்பார் வைக்க முடியல, குழம்பெல்லாம் வைக்க முடியலன்றப்போ இதை எடுத்து போட்டு சாதம் கிளறி டக்கு டக்குன்னு ஸ்கூல் காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து செஞ்சு வச்சுக்கோங்க எமர்ஜென்சிக்கு. அந்த பவுடர் மட்டும் எப்படி செய்யணும் அப்படின்றத நான் அது தயார் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போது புளி சாதம் மிக்ஸ், சாரி, இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு.